முத முத பிள்ளையார் சொல்லி ஏன்னா அனைவரையும் ஒரே இடத்துல சந்திக்க காலையில நடைபயிற்சி மேற்கொள்வார் கேள்விப்பட்டேன். அதனாலதான் உங்களை எல்லாம் ஒரே இடத்துல இந்த பூங்கால சந்திக்கிறத மிக மகிழ்ச்சி.
6 to 7 தாங்க அரசியலே பேசுறோம்.
அதான் இன்னைக்கு கோயம்புத்தூருடைய அரசியல் தலைமைக்கு தான்.
ஆமா, 6 to 7 எல்லா கட்சியும் வருது.
இந்த இடம் ஸ்மார்ட் சிட்டில நம்ம ரெடி பண்ணி கொடுத்தது.
எல்லாம்
ஸ்மார்ட் சிட்டி இந்த இடம் நம்ம ரெடி பண்ணி கொடுத்தது.
ஆமா, எல்லாத்துக்கும் குறைகள் சொல்றோம்.
சொல்லுங்க, தாராளமா சொல்லுங்க.
ஒரு ஸ்டெப் அதனால வரக்கூடிய 2026 நல்ல ஆட்சி மலரணும், எல்லாத்துக்கும் நல்லது நடக்கணும்.
செய்யறதுக்கு தான் நாங்க தயாரா இருக்கோம்.
அதனால உங்களுடைய ஆமா
உங்களுக்கே தெரியும் 2011க்கு முந்தி எப்படி, 2011க்கு பிந்தி எப்படி இருக்குன்னு தெரியும்.
ஆமாங்க, ஆமா ஆமா
அதையே நீங்கள எடை போட்டாவே எந்த ஆட்சி சிறந்த ஆட்சி உங்களுக்கு தெரியும்.
மயிரிழையில
கோயம்புத்தூர் மக்கள் உயிரை கொடுக்க ரெடியா இருக்காங்க.
அதிமுக ஆட்சியில இவ்வளவு பாலங்களை கட்டி கொடுத்திருக்கிறோம், குடிநீர் திட்டத்தை கொண்டாந்தோம். அது மட்டும் இல்ல, இந்த பகுதி ஒரு தொழில் வளம் நிறைந்த பகுதி. தொழில் சிறப்பதற்கு மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை 2010 நடத்தினாரு. 2019 மாண்பு அம்மாவுடைய அரசு இருக்கும்போது நான் முதலமைச்சர் இருக்கும்போது அது மட்டும் இந்த ஏரியா கோவை மாவட்டத்தை பற்றி சிறு குறு நடுத்தர தொழிலாளர்கள் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு மின்கட்டண உயர்வால கடுமையாக இதை பாதிக்கிறாங்க. அந்த சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனத்தைச் சேர்ந்த அந்த உரிமையாளர்களை என்னை சந்தித்து மனுவர். அதனால இந்த அரசு அதை பற்றியெல்லாம் கவலைப்பட்டு, ஆனால் அதிமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய பிரச்சனையை பிரதானமாக எடுத்துக்கொண்டு அதுக்கு என்னென்ன சரி செய்யணுமோ அதையெல்லாம் நாங்கள் சரி செய்வோம்.
அதாவதுங்க இப்ப கோயம்புத்தூர் பொறுத்தளவுனா
ஸ்மார்ட் சிட்டி இது தமிழ்நாடு இல்லாத அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்காரு.
ஸ்மார்ட் சிட்டி
தென் மாவட்டத்துக்கு நாங்க போனாலும் கூட இருக்கிற பணத்தெல்லாம் வேலுமணி கொண்டு போய் உங்களுக்கு ஊருக்கு பாலம் போட்டாருங்க.
அதான் சொல்ல வர்றாரு அவரு.
எனக்கு தெரிஞ்சு நான் நிறைய பேர்த்துக்கிட்ட சொன்னாங்க.
அப்படி கிடையாதுங்க.
பட் இருந்தாலும் இவர் இல்லைன்னு இந்த பாலம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
நீங்க அது மட்டும் இல்லைங்க, நீங்க அது அவர் சொல்றது மட்டும் இல்ல,
குளம் குட்டைகள்லாம்
நிதி கொடுத்தது போல அவரு.
இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதுமே
ஆமா
போக்குவரத்து நெரிசல் உள்ள சாலை சந்திப்புல உயர்மட்ட பாலம் இங்க மட்டும் இல்லைங்க.
இங்க மட்டும் எங்களுக்கு இது புதுசா போச்சு இல்லைங்கண்ணா
நீங்க சேலத்துல கொடுத்துருக்குறோம்,
கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர் வேலுமணி
கோயம்புத்தூருக்கு.
கோயம்புத்தூர், திருப்பூர்,
பண்ணி கொடுத்தாரு.
ஆமா, அது நீங்க
இந்த 5 வருஷம்
ஈரோடு, இன்னைக்கு மதுரை, எல்லா இடத்துலயுமே கொடுத்துருக்கணும்.
இருக்கிற இடத்த ஒரு நாள் பண்ண முடிஞ்சது. ஆமாங்க,
பாலங்கள் இல்லாத பகுதியே கிடையாது. அதிகமா பாலம் கட்டிய ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம்.
இந்த 5 வருஷம் இருந்தா சிங்கப்பூர் கோயம்புத்தூர்.
அதே மாதிரி சாலை அப்படிதான். நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு முந்தியெல்லாம் சரியான சாலைகள்லாம் சரியா இருக்காது.
கிராம சாலைகள்ல பக்காவா போட்டு கொடுத்தாங்க ஒவ்வொரு கிராமம்.
கிராமத்திலிருந்து நகரம் வரை அருமையான சாலைகள், சாலை விரிவாக்கம்.
ஆமா, நீங்களே
ஏன்னா வாகனங்கள் அதிகரிக்கிட்டு வரும்போது சாலை விரிவாக்கம் அதிகம். அந்த சாலை விரிவாக்கம் செய்வதற்கும் அதிமுக ஆட்சி தான் நடவடிக்கை எடுக்கப்பட்டு பல சாலைகள் விரிவாக்கம் செஞ்சிருக்கோம்.
இங்கிருந்து மதுரை போக வேண்டாம், அந்த ரோடை நினைச்சு உங்களை தான் நினைக்க சொல்லுது. அந்த அளவுக்கு அந்த ரோடு ஆகி போச்சுங்க. உண்மைங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது.
கோயம்புத்தூர் வரவங்களுக்கு
அது மாதிரி
ஆமா ஆமா,
எல்லாத்துக்குமே ரோடு போட்டாங்க.
விமான விரிவாக்கத்துக்கும் நாங்க தான் நிலம் எடுத்து கொடுத்தோம்.
பூரா பணம் கொடுத்தீங்க,
அருமை சகோதரர் வேலுமணி கடும் முயற்சி எடுத்து அவர்களெல்லாம் அந்த நில உரிமையாளர்கள்லாம் பேச்சுவார்த்தை நடத்தி
கோயம்புத்தூர் கேக்குது.
எல்லாத்துக்கும் ஃபுல் அமௌண்ட் சேர்த்து
அவர்களும் மன நிறைவு பெறுகின்ற அளவுக்கு இழப்பீடு தொகைகள்லாம் கொடுத்து அந்த விமான நிலைய விரிவாக்கத்திற்கும் நிலம் எடுப்பதற்கும் முயற்சி செய்தோம் எங்களுடைய அரசாங்கம்.
அம்மா கிட்ட சொன்ன மாதிரி தான் சொல்றேன். நான் நிறைய எதிர்பார்க்குறோம்.
கையில வேலையை ஏற்றிட்டாருண்ணா.
அம்மா கிட்ட நாங்க வரும்போது அதான் சொன்னோங்க. எங்களுக்கு மெயினாங்க ஒரு சில கோரிக்கை சொல்றீங்களா சொன்னாங்களா? இந்த ரேஸ் கோர்ஸ்ல மழை வேஞ்சா ஒதுங்கிறதுக்கு ஒரு 4 பக்கம் 4 பக்கம் செட்டு
டெய்லி இவர்தான் போட்டுருவோம்.
எல்லா பக்கம் நீட்டா பண்ணிருக்கேன்.
பண்ணுங்கிறேன்னா மழை வேஞ்சா ஒதுங்கிறது
உண்மைதான்.
அப்படியா?
மேல் போகும் ஒண்ணு.
அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படும்.
அப்புறங்கண்ணா நீங்க இந்த வரி பிரச்சனை பெரிய பிரச்சனைங்க. 3 வருஷத்துக்கு ஒருக்கா வரி ஏத்துற மாதிரி பண்ணுங்க. வருஷம் வருஷம் ஏத்த வேண்டாம். 3 வருஷம் நீங்க ஏத்தாதீங்கன்னு சொல்றேன்.
நாங்க
நாம வந்தா
எனக்குங்க வரி குறைங்க, வரி குறைங்க.
அதாவது திமுக ஆட்சி வரைக்கும் நாங்க வரி ஏத்தாம இருக்கிற நிதி வச்சு சரி செஞ்சு நிறைய
ஆமாங்க ஆமாங்க
அண்ணன் வந்து அண்ணன் பணத்தை திருப்பி கொடுத்தாங்க.
திட்டங்களையும் கொடுத்தோம். அது மட்டும் இல்ல, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில வருவதற்கு முன் தேர்தல் அறிவிப்புல கொடுத்தாங்க.
கட்டின பணத்தை
ஆமா.
நாங்க ஆட்சிக்கு வந்தா வரி ஏத்த மாட்டோம், மின் கட்டணம் ஏத்த மாட்டோம்
நீங்க வரி அண்ணன் சொன்ன மாதிரி திருப்பி கொடுத்தீங்க. கட்டின
அண்ணன் திருப்பி கொடுத்தாரு.
எல்லாமே.
பணத்தை திருப்பி பண்ணி கொடுத்தீங்க, திருப்பி கொடுத்தீங்க, திருப்பி கொடுத்தாங்க.
வரி எல்லாம் கொரோனா திருப்பி கொடுத்தாங்க. எங்களுக்கெல்லாம் திருப்பி வந்துச்சு.
கட்டின பணத்தை லெஸ் பண்ணாங்க.
வரி பணம் திருப்பி வரின்னு சொன்னாலே நம்ம ஜெயிச்சிடலாம் ஈஸியா.
அந்த பழைய வரி இருந்தாலே போதுங்க, அது மெயின் வேணுங்க. ரெண்டாவது இந்த சிற்றுந்துகளாக கிராமத்துக்கு விடணும். பெரிய பஸ் எல்லாம் 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் தான் கிடைக்குது. இந்த மினி பஸ் எல்லாம் விட்டீங்கன்னா டீசல் செலவு மிச்சமாகு, ஏகப்பட்ட பணம் கவர்மெண்ட் மிச்சமாகுங்க. அதுக்கப்புறம் இந்த கரண்ட் பிரச்சனை பெரிய பிரச்சனை. தொழில் பண்றவங்க அத்தனை பேர் ரொம்ப பாதிக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க பார்த்து அதை கரண்ட் பிரச்சனையை கம்மி பண்ணி கொடுக்கோங்க. இன்னும் கோயம்புத்தூருக்குள்ள நிறைய வசதிகள் இருக்கு, நீங்க எல்லாம் பண்ணி கொடுக்கணும். நான் மனுவா கொண்டு வரேன். இப்ப எல்லாம் இப்ப நான் நேரில் வந்து
நீங்களே சொல்லிட்டீங்களே, மற்ற மாவட்டத்தை விட கோவைக்கு தான் நிறைய செலவு பண்ணான்னு சொல்லிட்டீங்க.
ஆமாங்க பண்ணானுங்க. நாங்க தான் பணம் கொடுக்குறோம், நாங்க தான் வரி கொடுக்குறோம், நீங்க தான்
எல்லாமே பண்ணது நீங்க தான்.
வேலுமணி அண்ணா,
பண்றீங்க.
எல்லாமே பண்ணது அவர்தான்.
அவினாசி செட்டி கிடத்துக்கு நீங்க இல்லைன்னா யாரும் பண்ண முடியாது.
முதல்ல இந்த கைட்லைன் வேலையை கைமாட்ட சொல்லுங்க. குத்தம் அவனுக்கே சொல்லிட்டு கைட்லைன் வேலையை விவசாய போய் கைமாட்ட சொல்லுங்க.
அவினாசி ரோடு மேம்பாலம், பொள்ளாச்சி ரோடு,
கையில வேலைவா கையில வேலையை அண்ணன் குறைச்சாரு.
ரயில்வே
இல்ல இவன் ஏத்திட்டான் இல்லைங்க.
இப்ப இவங்க ஏற்றிருக்காங்க. அண்ணன் தான் பஸ் குறைச்சாரு.
நாங்க இருக்கும்போது டெய்லி அதாவது வழிகாட்டு மதிப்பு, நிலத்தினுடைய வழிகாட்டு மதிப்பு 33% குறைச்சு இப்ப வந்து ஏத்துன மட்டும் இல்ல, அதுக்கு மேலேயே சில இடத்துல 10% 16% இன்னைக்கு அந்த நிலத்தினுடைய வழிகாட்டு மதிப்பு உயர்த்தி இருக்கிறாங்க.
ஆமா ஆமா. கல்வி கட்டணமெல்லாம் ஒரு அளவுக்கு பிரைவேட் ஸ்கூல்ல ஒரு லிமிட் பண்ணி கொடுக்கணுங்க.
எல்லாம் அண்ணா பண்ணிடலாம்.
ஆமாண்ணா, இதெல்லாம் நீங்க நிறைய
உங்களுடைய கோரிக்கை
ஆதரவு எல்லாம் உண்டு. எங்களுடைய ஆதரவு.
வாங்க.
வருங்க.
போயிட்டு போயிட்டு நீங்க வர்றீங்களா பாத்து.
வாங்கிக்கலாம்.
அண்ணன் முதலமைச்சர் ஆனது, அண்ணன் முதலமைச்சர் ஆனது பண்ணி கொடுத்துருவோம்.
வாங்கிக்கலாம்.
சரி.
தம்பி, வாக்கிங் பாயில் வழி விடு. தம்பி, வா. என்னப்பா நீங்க வா.
கொஞ்சம் கேப் விட்டு வாங்க, கேப் விட்டு வாங்க.
போடுங்க. கொஞ்சம் அட்வான்ஸ்.
அப்படியே வாங்க தம்பி, வாங்க பின்னால் அப்படியே வந்துட்டு.
அதுல போய் மற்றவங்க கட்சி ஆரம்பிக்கிறது பற்றி சொல்லுங்க பார்க்கலாம். அது அவருடைய விருப்பம். மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் ஒரு கட்சி அவர் தொடங்கியிருக்கார். இதுல அவருடைய கருத்து தான் அவர் வந்து கட்சியை தொடங்கி சில பொதுமக்கள் எதிர்காலத்தில் அவர் எப்படி அரசியல் செய்கிறார் என்பதை கவனித்து தேர்தலுக்கு சட்டமன்ற தேர்தலுக்கு
வணக்கம். முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி கோவையில் நேற்று சுற்றுப்பயணம் தொடங்கி இன்று வந்து நடைபயிற்சி மேற்கொண்டிருக்கிறார். அவரிடம் ஒரு சில கேள்வி கேட்கலாம். ஐயா வணக்கம். கோவை ராசியான மாவட்டம் என்று சொல்லி மக்களை சந்தித்து வந்தீர்கள். அப்பொழுது மக்கள் எந்த அளவுக்கு வரவேற்பு கொடுத்திருக்கார்கள்? நீங்க எப்படி கோவையை பாக்குறீங்க?
அப்படியே போயிட்டே போயிட்டே இருக்கு.
பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலும் சரி, இதே புரட்சித் தலைவர் அம்மா காலத்திலும் சரி, அம்மாவுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு கோவை மாவட்டம் எப்பொழுதும் முன் நின்று அதிக இடங்களில் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று அதிமுகவுக்கு பக்க பலமாக இருக்கின்ற மாவட்டம் கோவை மாவட்டம். அதனாலதான் ராசியான மாவட்டம் சொன்னோம். ஏன்னா கடந்த 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அம்மா இல்லை எங்ககிட்ட. அப்படி இருக்கின்ற பொழுது மீண்டும் அதிமுக ஆட்சி தான் தமிழகத்தில் மலர வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையில் கோவை மாவட்டத்தில் 10 சட்டமன்ற தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எங்களோடு இருக்கின்ற கூட்டணி வேட்பாளர் வெற்றி பெற்று ஒரு சாதனை வரலாற்று படைத்தார்கள்.
ஐயா, கோவை வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவோட சாட்சிக்கு இந்த பாலம் தான் சாட்சி, இந்த ஸ்மார்ட் சிட்டி தான் சாட்சின்னு சொல்லி பல்வேறு திட்டங்களை நேற்று வந்து மேற்கொண்டீங்க. மக்கள் வந்து அதை எப்படி பார்த்தாங்க? அவங்களுடைய ஏற்பாடுகள் எப்படி இருந்தது?
அதாவது கோவை மாவட்டம் வளர்ந்து வருகின்ற ஒரு மாவட்டம், தொழில் நிறைந்த மாவட்டம், வேளாண்மை சிறந்த மாவட்டம். ஆகவே இரண்டுமே முக்கியமான துறை. அந்த இரண்டு துறைகளிலும் இன்றைக்கு இந்த மாவட்டத்தில் மிகுந்த வளர்ச்சி ஏற்படுவதற்கு அடித்தளமாக இருக்கிறது அதிமுக ஆட்சி காலம்.
ஆக அதிமுக ஆட்சி காலத்துல தான் நிறைய திட்டங்களை நாங்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். இன்னைக்கு சாலைகள் ஆகட்டும், பாலங்கள் ஆகட்டும், குடிநீர் வசதி ஆகட்டும், ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் இந்த பகுதியிலேயே பல திட்டங்களை இந்த பூங்காவிலேயே நிறைவேற்றி கொடுத்திருக்கிறோம். இந்த கோவை மாநகராட்சியிலையும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் மூலமாக பல திட்டங்களை நிறைவேற்றி மக்கள் மனதிலே மிகப்பெரிய இடத்தை அதிமுக பெற்றிருக்கின்றது. அந்த வகையிலே கோவை மாவட்டத்திலே முதன் முதல் மேட்டுப்பாளையத்திலே எங்களுடைய தேர்தல் எழுச்சி பயணத்தை தொடங்கினோம். அங்கிருந்து கோவை வரை அனைத்து இடங்களிலுமே மக்கள் வெள்ளம் கடல் போல் காட்சியளித்தது. எல்லா தொலைக்காட்சியிலையும் படம் பிடிச்சிங்க. இன்றைக்கு விளையும் பயிர் மொழியிலே தெரிவதைப் போல அடுத்து வருகின்ற 2026 தேர்தலுடைய வெற்றி இந்த மக்களுடைய எழுச்சியிலிருந்து பார்க்கப்படுகிறது.
ஐயா, கூட்டணியை பார்த்து பயப்படும் அளவிற்கு அவர்கள் வந்து பேசக்கூடிய வார்த்தைகள் நீங்கள் நேற்று வந்து குறிப்பிட்டிருந்தீங்க. உண்மையாவே இந்த கூட்டணியை பார்த்து அவர்கள் பயப்படுகிறார்களா? வாக்கு சதவீதத்தை கண்டு அஞ்சுகிறார்களா? ஏன்னா தேர்தலுக்கு வந்து நாங்கள் ஆல்ரெடி ரெடி ஆயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்றாங்க. நீங்க இதை எப்படிங்க பாக்குறீங்க?
அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரம் இருக்கின்ற கட்சி, அதிமுக எதிர்கட்சியாக இருக்கின்றது. பிரதான எதிர்கட்சி ஆளுங்கட்சி செய்கின்ற தவறை சரியான முறையிலே சட்டமன்றத்திலையும் எடுத்து வைக்கிறோம், வெளியிலையும் எடுத்து வைக்கிறோம். ஆனால் இந்த ஆட்சியில மக்களுக்கு எந்த நன்மை கிடைக்கல, எவ்வளோ பிரச்சனை, அதையெல்லாம் நாங்க வெளிப்படுத்தினா கூட அதெல்லாம் சரி செய்யல. அது மட்டும் இல்ல, நீங்க தேர்தல் நேரத்தில் எப்படி இருக்குன்னு நீங்க கேள்வி கேட்டுருக்கீங்க. நிச்சயமா அதிமுக தான் சாதகமா இருக்கும். ஏன்னா இவர்கள் தேர்தல் நேரத்தில் 525 அறிவிப்புகள் நிறைவேற்ற முடியாத அறிவிப்புகள்லாம் வெளியிட்டு இன்று வரை ஒரு சுமார் ஒரு 10% அறிவிப்புகள் தான் நிறைவேற்றப்பட்டதாக தகவல் கிடைத்திருக்கிறது. எஞ்சிய அறிவிப்புகளும் நிறைவேற்றவே இல்லை. அதிலிருந்து மக்கள் இந்த ஆட்சி மீது கோபமா இருக்கிறாங்க. தேர்தல் வந்தா திமுக அறிக்கை ஒரு பொய் அறிக்கையா தான் பார்க்கப்படுகிறது. அதனால இந்த தேர்தலில் திமுகவுக்கு வீழ்ச்சி கிடைக்கும், அண்ணா திமுகவுக்கு வெற்றி கிடைக்கும்.
ஐயா, அந்த மின்சார கட்டண உயர்வு, வீட்டு வரி கட்டண உயர்வு, இது போன்ற வரி உயர்வுகள்லாம் வந்து மக்களை வந்து மிகுந்த சிரமத்துக்கு உள்ளாக்கி இருக்கு. நீங்களும் பல முறை வந்து போராட்டங்கள் பண்ணிருக்கீங்க. இது தொடர்பா வந்து மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு?
மக்கள் வந்து கொரோனா காலம் இன்னைக்கு கடுமையா பாதிக்கப்பட்டிருந்த காலகட்டம் இப்பொழுதுதான் படிப்படியா இயல்பு நிலைக்கு வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இன்றைக்கு குடிநீர் கட்டண உயர்வு, அதோட மின் கட்டண உயர்வு, வீட்டு வரி உயர்வு, சொத்து வரி உயர்வு, இப்படி மக்கள் மீது வரி மேல் வரி போட்டு மக்கள் மீது மிகப்பெரிய சுமையை சுமத்தி இருக்கிறதுனால மக்கள் இன்றைக்கு வாழ்க்கை நடத்துவதற்கே மிகப்பெரிய ஒரு சவாலா இருந்துட்டு இருக்கிறாங்க.
ஒரு நிமிஷம்.
வியாபாரம் எப்படி இருக்குது? நிலக்கடலை எங்க வாங்குவீங்க?
இவன் போயிடாது, இவன் அங்கே இருறான்.
நிலக்கடலை ஆட்டுக்காய் ஒரு கிலோ என்ன விலைக்கு வாங்குவீங்க?
கிலோ அது ரகம் பொறுத்து இருக்குங்க சார்.
இந்த ரகத்தை என்ன விலை?
ரகம் பார்த்தீங்கன்னா 75 ரூபா, 75 ரூபா விற்பாங்க.
இங்கதான்
75 ரூபா ஒரு கிலோ. 75 ரூபா. ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ விற்பனை ஆகும்?
30 கிலோ விற்கும்.
30 கிலோ விற்கும். ஓரளவுக்கு லாபம் கிடைக்குது, இப்போ சம்பளம் கிடைக்குது, பெரிய லாபம் இல்லை.
சம்பளம் கிடைக்கும் சார்.
அதே போல இங்கே இந்த மக்காச்சி, இன்னைக்கு சோளம், இது என்ன விலைக்கு வாங்குறீங்க?
இது வந்து 50 ரூபாய்க்கு வாங்குறேங்க சார்.
ஒரு கிலோ 50 ரூபாய்க்கு வாங்குறீங்க. இது எவ்வளவு விற்குது ஒரு நாளைக்கு?
நான் ஒரு 50 கருது விற்பேங்க.
எத்தனை கருது விற்கும்?
50 கருது விற்பேன். 25 கிலோ.
50 கருது விற்கும். எலுமிச்சம்பழம்
எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா நான் 4 ரூபாய்க்கு வாங்குறேங்க, 5 ரூபாய்க்கு.
அது புதினாவா?
புதினாங்க சார்.
இது எங்க வாங்குறீங்க?
இது மார்க்கெட், கூட மார்க்கெட்.
ஓ, மார்க்கெட்ல இருந்து வாங்கி வரீங்க.
அவங்க
மார்க்கெட்டுக்கு எங்க?
இது வந்து பொள்ளாச்சியிலேருந்து வருது.
பொள்ளாச்சிலிருந்து அதிகம் வரும். அதே மாதிரி இந்த புதினா,
புதினா அங்கேருந்து வருது.
புதினா ஒரு கட்டு என்ன விலைக்கு விற்கிறீங்க?
நான் வந்து 20 ரூபாய்க்கு விற்கிறேங்க சார்.
என்ன விலைக்கு வாங்குறீங்க?
18 ரூபாய்க்கு வாங்குங்க சார்.
இது
இது அதே 18 ரூபாய்க்கு வாங்கி 20 ரூபாய்க்கு விற்கிறேங்க சார்.
லெமன் கொடுங்க. ஒரு 20 பழம்.
சரிங்க சார்.
ஒரு பழம் என்ன விலை?
ஒரு பழம் 5 ரூபாய்ங்க சார்.
எல்லாம் என்ன சின்னது பெருசெல்லாம் ஒரே விலைக்கு விற்பீங்களா? சின்னது
பொறுக்கி இல்லைங்க சார், கஸ்டமர் பொறுக்கி எடுப்பாங்க, விட்டுருவானுங்க, அனுசரிச்சு கொடுப்பாங்க.
அவருடைய விருப்பப்படி அந்த எலுமிச்சை பழம் தேர்வு செஞ்சுக்கலாம்.
ஆமாங்க சார்.
ஒரு பழம் 5 ரூபா.
5 ரூபாய்ங்க.
எங்க வாங்குறீங்க? இது மார்க்கெட்ல தான் வாங்குறீங்களா?
அங்கே வாங்க.
ரைட். ஒரு 20 பழம் கொடுங்க. ஏ தம்பி, 5 100.
20 21 நெக்ஸ்ட் வச்சுருங்க.
கடைசி இரண்டு கேள்விகள் ஐயா. விவசாயிகள் ரெண்டே கேள்வி. விவசாயிகளுடைய பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து அவங்க நிறைய கோரிக்கைகள் வைத்தாங்க. நீங்க ஒரு விவசாயியா அவங்க நேத்து கூட சொல்லியிருந்தீங்க, நான் சொல்லாத திட்டங்கள் நிறைய இருக்கு, அதை சொன்னா இப்பவே வந்து அதோடைய ரகசியம் உடஞ்சிடும். நீங்க விவசாயிகளுக்கு நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? இவ்வளவு அதாவது வந்து ஒரு பொருளை விளைவிச்சு ஒரு விற்கிறவங்க ஒரு பக்கம், அதை சந்தைக்கு கொண்டு வரவங்க இவ்வளவு சிரமப்பட்டு இது பண்ணா அவங்களுக்கு என்ன கிடைக்கணும்? உங்களுடைய இலக்கு என்ன?
விவசாய தொழில் என்பது ஒரு கடினமான தொழில். அவர்களுக்கு நேரங்காலமே கிடையாது. வெயிலும் மழையும் பொருட்படுத்தாம இரவு பகல் வராம வேளாண் பணி மேற்கொண்டாதான் அவர்கள் பயிரிட்ட அந்த விளைச்சலை பெற முடியும்.
தொழில்
அப்படி கடினமான தொழில் செய்கின்ற விவசாயிகளுக்கு அவருடைய விளைவித்த பொருளுக்கு ஒரு சில நேரங்களில் விலை கிடைப்பதில்லை. அதையெல்லாம் நாங்கள் கவனத்திலே கொண்டு அந்த ஏற்றத்தாழ்வை போக்கி விவசாயிகளுக்கு அவர்கள் பயிரிட்ட பயிர்களுக்கு நியாயமான விலை கிடைப்பதற்குண்டான முயற்சியை நாங்கள் செய்வோம். ஒன்று, இன்றைக்கு விவசாயிகளுக்கு பல பிரச்சனைகளை நேற்றைய தினம் குறிப்பிட்டார்கள். அந்தந்த பகுதியில் இருக்கின்ற விவசாயியுடைய பிரச்சனையை அவ்வப்போது என்னிடத்தில் கோரிக்கை மனு கொடுப்பார்கள். அதை கவனித்து அதை மூலமாக நடவடிக்கை எடுத்து அந்த பிரச்சனையை தீர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதிமுக ஆட்சியில் தான் விவசாயிகளுக்கு நிறைய திட்டங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். இன்னைக்கு பாசன திட்டம், குடிமராமத்து திட்டம் கொண்டு வந்து அந்த ஏரி குளங்களிலெல்லாம் நீர் நிரப்பி நிலத்தடி நீரை உயர்த்தி குடிநீர் ஆதாரமாக அந்த பகுதி வழங்கப்பட்டது. நிலத்தடி நீர் உயர்த்தியதனால விவசாயத்துக்கு தேவையான நீர் கிடைத்தது. இதெல்லாம் விவசாயிகளுக்கு கிடைக்கின்ற பயன். இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கோவை, திருப்பூர், ஈரோடு 3 மாவட்டத்திலுமே அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஒரு பிரதான திட்டம். அந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று 50 ஆண்டு காலம் போராடி வந்தாங்க. மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதே இந்த திட்டத்தை நிறைவேற்றப்படும் என்று ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. அதன்படி அம்மா மறைவுக்கு பிறகு நான் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு எனக்கு 50 ஆண்டு காலம் போராடிய விவசாயிகளுக்கு அவர் வயிற்றில் பால் வார்த்ததை போல இன்னைக்கு முழுக்க முழுக்க மாநில நிதியிலிருந்து அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை தொடங்கப்பட்டு கிட்டத்தட்ட அதிமுக ஆட்சி நிறைவேற்ற பொழுது 85% பணி முடிஞ்சது. ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட திமுக ஆட்சி வந்த பிறகு அந்த 15% பணிகள் கூட கிட்டத்தட்ட 3.5 ஆண்டு காலம் நிறைவேறுவதற்கு காலத்தை எடுத்துக்கொண்டார்கள். அதற்கு காரணம் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட திட்டம் என்ற ஒரே காரணத்திற்காக அந்த திட்டத்தையும் ஆமை வேகத்தில் நடத்தி முடித்த பெருமை திமுக கட்சி அரசுக்கு தான் சேரும்.
5 லட்சம் கோடி விசாரணை கமிஷன், அதை பத்தி ஒரு வார்த்தை. 5 லட்சம் கோடி வந்து விசாரணை கமிஷன் அமைப்போம்னு சொல்லியிருந்தீங்களே.
அதாவது
நான் ஒரே
இன்னைக்கு தமிழகத்துல பல கட்சி ஆட்சி ஆண்டு காலம் ஆட்சி செய்த பொழுது தமிழ்நாட்டுடைய கடனுடைய மொத்த அளவு 5,18,000 கோடி. திராவிட முன்னேற்ற கழகம் 2021 ஆட்சி பொறுப்பேற்று கிட்டத்தட்ட 4 வருடத்துல கடனுடைய அளவு 4,38,000 கோடி. மேலும் இந்த ஆண்டு நடப்பாண்டில் 1 லட்சம் கோடி கடன் வாங்குவதாக தகவல் கிடைத்திருந்தன. ஆக இவ்வளவு கடன் வாங்க வேண்டிய அவசியம் என்ன? இன்றைக்கு வருவாய் அதிகரிச்சிருக்குது. 2024-25 நிதிநிலை அறிக்கை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது 2021-22 2020-21 விட கூடுதல் வருவாய் 2024-25 கிடைச்சிருக்குது. சுமார் 1,30,000 கோடி வந்திருக்குது. அப்படி வருவாய் அதிகரித்திருக்கிறது, கடனும் வாங்குறாங்க, புதிய திட்டமும் இல்லை. அதனாலதான் சந்தேகம் ஏற்படுது. அதன் அடிப்படையில் தான் நேற்று அந்த கருத்து தெரிவிச்சேன்.
ஆகட்டும் ஆகட்டும்.
உயர்ந்திருக்கு.
அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் நிறைய பேர் வேலை இல்லாம இருக்காங்க. அவங்களுக்கு வேலை தரத தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க.
அதாவது திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கையில திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தா அரசு பணியிடங்கள் 4 லட்சம் காலியாக இருக்கின்றது, அதை நிரப்பப்படும் என்று அந்த அரசு ஊழியர்களை ஏமாற்றி, இளைஞர்களை ஏமாற்றி வாக்களை பெறுவதற்காக அந்த அறிவிப்பை கொடுத்தாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் 2021 ஆட்சிக்கு வந்த பிறகு இப்பொழுது 2025 நிதிநிலை அறிக்கையில தெரிவிச்சாங்க, 50,000 பேர்களுக்கு தான் புதிதாக வேலைவாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது அவருடைய செய்தி. ஆக 4 லட்சம் காலி பணிகளை இதுவரை நிரப்பவில்லை, அது கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. அது மட்டுமல்ல, இந்த 4 ஆண்டுல கிட்டத்தட்ட ஓய்வு பெற்றோருடைய எண்ணிக்கை அதிகம். இந்த 2 மாசத்துக்கு முன்பு கூட ஒரே மாதத்தில் 20,000 பேர் அரசு ஊழியர்கள் இன்றைக்கு பணி ஓய்வு பெற்றிருக்காங்க. அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த 4 ஆண்டுல சுமார் 75,000க்கும் மேற்பட்டவர்கள் பணி ஓய்வு பெற்றிருக்கிறாங்க. அப்படி இந்த 4 ஆண்டு காலத்துல இவருடைய ஆட்சியில, திமுக ஆட்சியில வெறும் 50,000 பேருக்கு தான் பணி வழங்கப்பட்டிருக்கிறது அவருடைய அறிக்கையில. அப்படி என்றால் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை ஒரு பொய் அறிக்கையாக தான் பார்க்கப்படுகிறது.
சிறுவாணி அணை தொடர்ந்து புனரமைக்காம இருக்கே சார். சிறுவாணி அணை தொடர்ந்து புனரமைக்காம நீர்த்தேக்கமே குறைஞ்சிருக்கு.
அதே போல 44 அடி ஏத்துறது இல்லை அதுல.
அதிமுக ஆட்சி இருக்கின்ற போது நீண்ட காலமாக தூர் வாரப்படாமல் இருந்த அணைகள் எல்லாம் தூர் வாரத்துக்கு நடவடிக்கை எடுத்தோம். ஏன் மேட்டூர் அணையை சுமார் 83 ஆண்டு காலம் தூர்வாராதது, மிகப்பெரிய அணை. அந்த அணையில் தூர்வார வேண்டும் என்று கருதி விவசாயிகள் இலவசமாக, எந்த கட்டணம் இல்லாமல் இலவசமாக அங்கங்கே இருக்கின்ற வருவாய்த்துறை அதிகாரியிடத்திலும் வேளாண்மைத்துறை அதிகாரியிடத்திலும் சான்றிதழை பெற்று அந்த மேட்டூர் அணையிலிருந்து வண்டல் மண்ணை அள்ளி செல்லலாம் என்று அறிவிப்பு கொடுத்து ஒரு நாளைக்கு 5000 லாரியில் அந்த வண்டல் மண் அள்ளிட்டு போனாங்க. அதே மாதிரி நீங்க கேட்ட இந்த சிறுவாணியிலையும் என்னுடைய அதிமுக ஆட்சியில தூர்வாரத்துக்கு நடவடிக்கை எடுத்தோம். அது மட்டும் இல்ல, பல அணைகள் தமிழகத்தில் எங்கெங்க எந்தெந்த அணையில வண்டல் மண் இன்னைக்கு தேங்கி இருந்ததோ அதையெல்லாம் அள்ளுவதற்குண்டான நடவடிக்கை அதிமுக ஆட்சியில எடுத்தோம். ஆனா ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு இதுவரைக்கும் அந்த அணை தூர்வாருவதாக எனக்கு கிடைத்த தகவல்படி இல்லை என்றுதான் பார்க்க முடியும்.
தொழில்
நன்றி தம்பி.